சார் என்ன என்னோட சார் என்னுடைய பேர் முத்துக்குமாருங்க.
உங்க பேர் என்ன, என்ன நடந்தது?
நான் உடுமலைப்பேட்டையிலேருந்து வந்திருக்கேங்க. நான் இங்கே வந்து திருப்பூரில் வந்து பார்த்தோன்னா யசோதா தேவி, கோயம்புத்தூரில் யசோதா தேவின்னு சொல்லி போட்டு ஒருத்தர்கிட்ட கார் வந்து வாடகைக்கு கொடுத்துருந்தேன். கொடுத்து வந்து ஒரு நாலு மாதம் பணம் கொடுத்தாங்க. அதுக்கு பின்னாடி எதுவும் தரல. அப்புறம் காரை மீட்டு தர சொல்லி கேட்டிருந்தேன். கேட்டு கமிஷனர் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அவங்க எஃப்ஐஆர் போட்டு எடுத்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி மொத்தம் இந்த எஃப்ஐஆரில் நாலு வண்டி இருக்குது. மூணு வண்டி எடுத்துட்டாங்க, இன்னொரு வண்டி எடுத்து தரல. இதுக்கு ரெண்டு வருஷமாக நான் வந்து இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் இது வரைக்கும் இன்னும் எனக்கு வந்து தீர்வு கிடைக்கல. அதை வந்து மறுபடியும் வந்து கமிஷனர் சாரை பார்த்து கம்ப்ளைண்ட் கொடுக்கலான்னு சொல்லி வந்திருக்கேங்க.
எஃப்ஐஆர்ல எத்தனை வண்டி அட்டாச்மெண்ட் காட்டுறாங்க?
நாலு வண்டி காமிச்சிருக்காங்க சார்.
நாலு வண்டி யாரோடது?
நாலு வண்டி வேறு வேறு நபர்களோடதுங்க.
உங்க
என்னுடைய என்னோடய வண்டி வந்து புது வண்டிங்க. அதனால் வந்து அவங்க தரமாக இருக்கிறாங்க. இப்போ எங்கிட்ட அந்த சம்மந்தப்பட்ட பார்ட்டி யசோதா தேவின்னு சொல்லி சொன்னவங்க அவங்க என்னங்கிறாங்கன்னா, பணம் என்கிட்ட கேட்டிருக்காங்க. பணம் கொடுத்தீங்கன்னா நான் தரேன், நான் கார் இல்லைன்னா தர முடியாது அப்படிங்கிற மாதிரி அவங்க எங்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஏன்னா
எஃப்ஐஆர் பத்தி ஏன் என்ன நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
எஃப்ஐஆரில் கொடுத்த வந்து பார்த்துட்ருக்கேன் பார்த்துட்ருக்கேன்னு சொல்லி போட்டு இன்ஸ்பெக்டர் மேடம் கிரைம் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வரைக்கும் எனக்கு இதுக்கு உண்டான தீர்வு கிடைக்கலைங்க. இது என்னென்னா பேங்க்கில் லோன் வாங்கி வாங்கியிருக்கேன். இன்றைக்கி வரைக்கும் வந்து கட்ட முடியாமல் மாற்றி மாற்றி ப்ராப்ளம் ஆகிட்டே இருக்குது. ரொம்ப ப்ரெஷர் தாங்க முடியாமல் தான் வந்து இப்போ கமிஷனர்கிட்ட பார்த்து மறுபடியும் மனு கொடுக்கலான்னு வந்திருக்கேங்க.